வணக்கம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிது என்ற ஔவையாரின் வாக்கினைக்கேற்ப ஆறறிவுள்ள மனிதர்களாய் பிறந்து வாழும் நாம் நம்மால் முடிந்த அளவிற்கு நல்ல காரியங்களை செய்திடல் வேண்டும். பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்றில்லாமல் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். நாம் இந்த மண்ணை விட்டு பிரிந்தாலும் நம்முடைய பெயர் புகழ் நிலைத்திருக்கும்படி வாழ்ந்தால் நம்முடைய பிறந்த நாளை மற்றவர்கள் நினைவு கூர்ந்து கொண்டாடி மகிழ்வார்கள். நாம் பிறந்த தேதியை கொண்டுதான் வருடா வருடம் பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். நாம் பிறக்கும் போதிருந்த நாள் நட்சத்திரம் மாறினாலும் வருடா வருடம் தேதியையும் மாதத்தையும் நினைவில் கொண்டு பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்கிறோம். ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு எண்ணில் பிறந்தவர்களுக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. அந்தந்த எண்ணிற்கேற்ப அவரவரின் இயல்புகளும் அமைந்திருக்கும். 1ஆம் எண்ணிலிருந்து 31ஆம் எண் வரை எந்த எண்ணில் பிறந்திருந்தாலும் அதன் கூட்டுத்தொகையானது 1இலிருந்து 9 வரையே இருக்கும். அதாவது 1, 10, 19, 28 போன்ற தேதிகளில் ஒருவர் பிறந்திருந்தால் அவர் 1ஆம் எண்ணின் ஆதிக்கத்தில் பிறந்தவர் ஆவார். பிறந்த தேதிகளும் ஆதிக்க எண்களும் 2, 11, 20, 29 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 2. 3, 12, 21, 30 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 3. 4, 13, 22, 31 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 4. 5, 14, 23 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 5. 6, 15, 24 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 6. 7, 16, 25 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 7. 8, 17, 26 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 8. 9, 18, 27 போன்ற தேதிகளில் பிறந்தவர்களின் ஆதிக்க எண் 9. இந்திந்த எண்ணில் பிறந்தவர்கள் இந்திந்த எண்ணின் ஆதிக்கத்திற்குரியவர்கள் என தெரிந்து கொள்ளுதல் வேண்டும். இச்செய்தியில் ஒவ்வொரு எண்ணில் பிறந்தவர்களுக்கான குண அமைப்புகளும் உடல் ஆரோக்கியம், இவர்களுக்கு அமையும் குடும்பம், பொருளாதார நிலை, நண்பர்கள், பகைவர்கள் போன்றவையாவும் தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளன. அதுபோல அந்தந்த எண்ணிற்குரிய அதிபதி, அதிர்ஷ்டக்கல், நிறம், திசை, கிழமை, வழிபட வேண்டிய தெய்வம், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் போன்றவையும் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை கேட்டு பயன் பெறுவோம். இதில் அதிர்ஷ்டகரமான பெயர் வைப்பது எப்படி என்பதையும் தெரிந்து கொள்வோம். ஆதிக்க எண் 3இல் பிறந்தவர்களின் வாழ்க்கை ரகசியங்கள். 3ஆம் எண்ணில் பிறந்தவர்களும் அதிர்ஷ்டசாலிகளே. திருவள்ளுவரே அறத்துப்பால், பொருத்துப்பால், காமத்துப்பால் என்ற 3 வகையாக பிரித்து திருக்குறளை இயற்றியுள்ளார். முத்தமிழ் முழக்கம் நம் முன்னோர்களால் இயற்றப்பட்டுள்ளன. அவை இயல், இசை, நாடகமாகும். எனவே 3 என்ற எண்ணும் நம் வாழ்வில் முக்கியத்துவம் வாய்ந்தவையே.
மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் குருவின் ஆதிக்கத்திற்குரியவர்கள். மூன்றாம் எண்ணுக்குரிய ஆங்கில எழுத்துக்கள் C, G, L, S ஆகியவை. 3, 12, 21, 30 தேதிகளில் பிறந்தவர்கள் மூன்றாம் எண்ணுக்குரியவர்கள் ஆவார்கள். குண அமைப்பு. மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் குருவின் ஆதிக்கத்திற்குட்பட்டவர்கள் என்பதால் நல்லொழுக்கமும் உயர்ந்த பண்பையும் பெற்றிருப்பார்கள். நல்ல பேச்சாற்றல், எழுத்தாற்றல் யாவும் அமைந்திருக்கும். தாம் கற்றதை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். நல்லவர்களிடத்தில் சுமூகமாக பழகும் குணமும் அத்துமீறி நடப்பவர்களை கண்டிக்கத்தக்க தைரியமும் உடையவர்கள். தன்னை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தவறுகளை மன்னிக்கும் சுபாவம் இருக்கும். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதை செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். மிகவும் சுறுசுறுப்பும் எதையும் எளிதில் கிரகிக்கக்கூடிய தன்மையும் இவர்களுக்கு உண்டு. சுயநலம் பாராமல் உதவி செய்யக்கூடிய குணம் இருப்பதால் இவர்களிடம் எதையும் எளிதில் சாதித்துக் கொள்ளலாம். முகஸ்துதிக்கு அடிமையாவார்கள். உண்மையையே பேசி நீதி நியாயத்தை வாழ்வில் கடைபிடிப்பார்கள். பெரிய கருத்தரங்குகளிலும் மணிக்கணக்கில் பேசக்கூடிய திறமை இருக்கும். எவ்வளவு வேகமாக பேசினாலும் சொற்கள் அழுத்தம் திருத்தமாக வந்து விழும். தம் செய்த பெரிய சாதனைகளை பற்றி பிறருடைய குற்றம் குறைகளையும் சில நேரங்களில் பழித்து பேசுவார்கள். இவர்களிடம் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள் வில்லில் இருந்து விடுபடும் அம்பு போல கடுமையானதாக இருக்கும். முன்கோபக்காரர்கள். ஆனாலும் கோபம் தணிந்த பின் உண்மையை உணர்ந்து கொள்வார்கள். எதையும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் கள்ளம் கபடமின்றி உள்ளன்புடன் அனைவரிடமும் மனம் திறந்து பேசுவதால் இவர்களிடம் ரகசியங்கள் தங்காது. மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு இருந்தாலும் அடிமை தொழில் செய்வது அறவே பிடிக்காது. பல்வேறு பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும். ஆன்மீக தெய்வீக பணிகளில் அதிக ஈடுபாடு உடையவர்கள். உடல் அமைப்பும் ஆரோக்கியமும். மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் நடுத்தரமான உயரத்தை உடையவர்கள். நீண்ட கழுத்தும் திரண்ட புஜங்களும் கூரிய மூக்கும் நல்ல நிறமும் இருக்கும். இவர்கள் குரலில் அதிகாரமும் கட்டளையிடுவது போல கண்டிப்பும் பிரதிபலிக்கும். தலையில் சீக்கிரமே வழுக்கை விழும். சாதாரணமாக சரும நோய் தோன்றும். நரம்பு தளர்ச்சி, மூட்டுவாதம் முதலியவை உண்டாகும். சரியான நேரத்திற்கு உணவு உண்ணும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளாவிட்டால் குடலில் புண்களும் ஏற்படும். இருதய பலவீனம் உண்டாகும். இவர்கள் அதிக சிந்தனைகள் செய்வதால் தலைவலி ஏற்படவும் வாய்ப்புண்டு. குளிர்ச்சியான பொருட்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப வாழ்க்கை. மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் குடும்ப வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனை சுலபமாக சமாளித்து விடுவார்கள். காதல் விவகாரங்களில் ஈடுபட்டாலும் ஒரு சிலருக்கு மட்டுமே காதல் திருமணம் கைகூடும். பலருக்கு பெரியவர்கள் பார்த்து நிச்சயிக்கும் திருமணமே நடைபெறும். இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணை நல்ல தெய்வ நம்பிக்கை மிக்கவராகவும் கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவராகவும் இருப்பார்கள். ஒருவரின் வாழ்க்கைக்கு மற்றொருவர் ஏணியாக இருப்பார்கள் என்று கூறினால் மிகையாகாது. உற்றார் உறவினர்களின் ஆதரவு ஓரளவுக்கே அமையும். சில நேரங்களில் அவர்களுடன் ஒத்துப்போக முடியாத சூழ்நிலையும் உண்டாகும்.
பொருளாதாரம். மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் செல்வந்தர்களாகவே இருப்பார்கள். எதிர்பாராத வகையில் திடீர் தனவரவுகளையும் கிடைக்கப் பெறுவார்கள். சுகவாழ்வு, சொகுசு வாழ்விற்கு பஞ்சம் இருக்காது. வாழ்க்கையின் பணமுடை இருக்காது. பல்வேறு பொது காரியங்களுக்கும் ஆன்மீக தெய்வ காரியங்களுக்காகவும் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். தொழில். மூன்றாம் எண்ணில் பிறந்தவர்கள் மிகுந்த புத்திசாலிகள் என்பதால் இவர்களுக்கு ஏற்ற தொழில் என பார்க்கும்போது பல பேருக்கு கல்வி சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர் பணி, தலைமை ஆசிரியர் பொறுப்பும் யாவும் அமையும். நீதிபதிகள், வக்கீல்கள் முதலான சட்ட தொடர்புடைய தொழில்களும் முன்னேற்றம் கொடுக்கும். நல்ல வியாபாரிகளாகவும் கோயிலில் பணிபுரிபவராகவும் இருப்பார்கள். மூன்றாம் எண் குருவின் ஆதிக்கத்தில் இருப்பதால் ஜோதிட கலையிலும் ஆர்வம் இருக்கும். நண்பர்கள் மற்றும் பகைவர்கள். கள்ளம் கபடமின்றி வெள்ளை உள்ளத்துடன் பழகக்கூடிய இவர்கள் பிறருக்கு சுயநலம் இல்லாமல் உதவி செய்வார்கள். நன்றிக்கு உதாரணமாக இருப்பார்கள். தனக்கு பிடிக்காதவர்களை கண்டு கொள்ளவே மாட்டார்கள். 1, 2, 9 எண்ணில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். 5 மற்றும் 6 எண்ணில் பிறந்தவர்களுடன் இவர்களால் ஒத்துப்போக முடியாது. குருவுக்குரிய காலம் நவம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரையிலான ஒரு மாத காலமும் மற்றும் பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் மார்ச் 20ஆம் தேதி வரையிலான காலமும் குருவை சேர்ந்தவை. பகல் இரவு இரண்டும் குருவுக்கு பலமான காலங்கள். வியாழக்கிழமை குருவுக்கு உகந்த நாள். குருவுக்குரிய திசை. குருவுக்குரிய திசை வடகிழக்கு மூலை என குறிப்பிடக்கூடிய ஈசானிய மூலையாகும். மூன்றாம் எண்ணுக்குரியவர்கள் எந்த காரியத்தையும் ஈசானிய மூலையில் தொடங்கினால் நற்பலன்கள் உண்டாகும். அதிர்ஷ்டங்கள். குருவுக்குரிய ரத்தினம் புஷ்பராகமாகும். புஷ்பராக கல் பதிந்த மோதிரம், சங்கிலி போன்றவற்றை அணிந்து கொள்வதால் எல்லா வகையிலும் மேன்மைகளையும் வெற்றிகளையும் அடையலாம். பரிகாரங்கள். குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி முல்லை மலர்களால் அலங்கரித்து மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து அர்ச்சனை செய்வது உத்தமம். குருவுக்கு பிரீதியாக தட்சிணாமூர்த்தியையும் வழிபடலாம். ஸ்ரீராமனுடைய சிறப்பை கூறும் பாடல்களையும் பாராயணம் செய்யலாம். அதிர்ஷ்டம் தருபவை. அதிர்ஷ்ட தேதி 3, 12, 21, 30. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம் மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட கிழமை வியாழன். அதிர்ஷ்ட கல் புஷ்பராகம். அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. இது போன்ற செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும்.